ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ நினைத்த காரியம் நல்ல காரியம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இது பழனி முருகனின் சத்திய வாக்கு. செல்வமே, அடுத்தவருக்கு கொடுத்து ஏழையானாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து நீ பணக்காரனாகக்கூடாது. இது யாரிடத்தில் இருக்கிறது? உன் எதிரிடத்தில் இருக்கிறது. நீ தர்மம் செய்கிறாய், கொடுத்த தர்மம் கைவிடாது. அவனுக்கு எடுத்த பாவம் கை கொடுக்காது. யாம் இருக்க பயமேன் தங்கமே. என் பதிவை கண்ட, என் பதிவை கேட்ட, என் பதிவை பார்த்த இந்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கையில் புது புது நல்ல மாற்றங்கள் வர இருக்கிறது. அனைத்தும் நல்ல மாற்றங்களானால் தான் நீ நினைத்த காரியம் கைகூடப் போகிறது என்று சொன்னேன். அனுபவிக்க தயாராக இரு. நீ ஒன்றை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அது என் மனதை நெருடிக்கொண்டே இருக்கிறது. கவலை கொள்ளாதே. உன் தேவையை நான் பூர்த்தி செய்வேன். அது என்னுடைய ஆசீர்வாதமாக இருக்குமே தவிர உனக்கு ஒரு பாரமாக இருக்காது. மனது குழப்பமாக இருக்கிறதா? கவலைப்படக்கூடாது. எதுவாயினும் அது என் விருப்பப்படிதான் நடக்கிறது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. தாய் பிள்ளைக்கு கெடுதல் நினைப்பார்களா? அப்படி இருக்க நான் உனக்கு உன் நன்மைக்காக மட்டும்தான் அனைத்தையும் செய்கிறேன் என்பதை மனதில் வச்சுக்கோ. முதலில் உன் மனபாரத்தை இறக்கி வச்சிட்டு தன்னம்பிக்கையோடு மகிழ்வோடு நடப்பதை கவனி. உனக்கு முழுவதுமாக உன் பழனி முருகன் இருக்கிறேன். கவலையே படாதே. உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக எழ வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாக வாழ வைப்பேன். யாமிருக்க பயமேன் தங்கமே. எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெரும் நேரம் வந்துவிட்டது உனக்கு. நீ சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு பேரும் புகழோடு நலமோடு வாழப்போகிறாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்கு நிரந்தரமாகவே உண்டு. பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழக்கூடாது. என்னை பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழணும். வாழ்க்கையை வாழும் வரை அழகாக வாழணும். அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடாது. நீ தேடும் மகிழ்ச்சி விலை உயர்ந்த பொருட்களில் இல்லை, விலை மதிப்பில்லாத உண்மையில்தான் உள்ளது. நடந்தது, நடந்து கொண்டிருப்பது எல்லாம் முருகன் செயல்தான். இனி நடக்கப் போவதும் முருகனின் அருளால் தான். ஏன் இந்த மனக்கலக்கம்? நடந்ததை நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் நான் காட்டும் வழிக்கே செல். உன் முருகன் துணை இருப்பேன். உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது.
நீ எதிர்பார்க்காமல் இருந்த பல நன்மைகள் உன்னை நோக்கி வந்து விட்டன. இப்போது மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கிடணும். அதுதான் முருகன் அருளை மேலும் விரைவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னை சார்ந்த உன் குடும்பத்தினரோடு அன்பாக நடந்து கொள். ஏன்னா அன்பே உன் வாழ்வை வளப்படுத்தும் தெய்வீக சக்தி. நான் உன்னை நல்வழியில் நடத்தி வலிமையான உயிராக மாற்றிவிட்டேன். இனிமேல் நீ எடுக்கும் ஒவ்வொரு செயலிலும் ஒளியிலும் அருளும் நிறைந்திருக்கும். உன் மகிழ்ச்சியால் பலருக்கும் மகிழ்ச்சி ஏற்படும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாக மாறும். முருகனின் அருள் உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் உன்னோடு இருக்கிறது. யாரையும் நம்பி வாழாதே. உன்னுடைய தேவைக்காக மட்டுமே உன்னோடு பழகும் உலகம் தேவைகள் முடிந்ததும் கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவாய். உன் முன்னேற்றத்தை தன் வெற்றி என நினைக்கும் உறவை மட்டும் நம்பு. அதுதான் நிலையானது, உண்மையானது. முடிந்தவரை போராடு. வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்கச் செய்யும். ஆனால் நீ நினைத்தும் பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒன்றை சுவராசியமாக நிச்சயம் கொடுக்கும். கொடுக்க வைப்பேன் இந்த முருகன். ஆனால் பழைய வாழ்க்கை திரும்ப கிடைக்காது. புதிய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரியாது. இருக்கும் வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு செல். ஒருவேளை இப்படி நடந்திருந்தால் என் வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறாய். ஆனால் இப்படி நடந்திருந்தால் வாழ்க்கையில் பல விஷயம் நீ இழந்திருப்பாய். எனவே இப்போது இருக்கும் நிலையை கண்டு அஞ்சாதே. உன் வேண்டுதல் ஒவ்வொன்றாக நடைபெறும். வீண் யோசனை வேண்டாம் இந்த நேரத்தில். நீ நினைத்தது நடக்கவில்லையா? நான் தான் காரணம். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் நடத்துவேன். நீ கோபத்தில் புலம்பினால் அதற்கெல்லாம் நான் கவலைப்படவே மாட்டேன். நீ என்னை வணங்கும் போது உனக்கு வரும் கண்ணீரானது மிகவும் சக்தி வாய்ந்தது. என் முன் நீ சிந்தும் கண்ணீர் துளி என்றும் விலை மதிப்பில்லாதது. அதற்கான பலன் உனக்கு கிடைக்காமல் போகாது. எப்போதும் எதையும் எவரிடமும் கேட்டிடாத மனம் உன்னிடம் மட்டும் கேட்கவே விரும்பிக் கொண்டே இருப்பது. கூடவே இரு முருகா என்று நிச்சயம் இருப்பேன். உனக்கு ஆறுதலாக பேச யாரும் இல்லை. ஆனால் உன் குறைகளை கூற முகம் தெரியாதவர்கள் கூட உண்டு. ஏன் எதற்கு மற்றவர்களை நினைத்து கவலைப்படுகிறாய்? என் முருகனுக்கு தெரியும்னு சொல்லு. அவர்களிடத்தில் வாக்குவாதம் வேண்டாம். வெகு விரைவில் உன் திறமையை வளர்த்து கொண்டு வளர்ச்சி அடைவாய். அப்போது அவர்களுக்கே புரியும், தப்பாக எடை போட்டு விட்டோமே என்று. முருகன் உன்னோடு இருக்கிறேன், எதற்கும் கவலைப்படாதே.
வெள்ளியில் வரும் வெள்ளியில் என் ஆலயம் வந்து நெய்விளக்கேற்றி வேண்டிக்கொள். உன் வேண்டுதலை நிறைவேற்றி உன்னை மனநிறைவு அடையச் செய்வேன். என்னிடத்தில் ஏதாவது கோரிக்கை வைக்க வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் என் ஆலயத்திற்கு வந்து சொல். நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நிதானமாக கவனி. கவனிக்கும் போது கிடைக்கும் தெளிவுதான் நல்ல நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும்.
அது ஆப்.
நீ என்னிடம் நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்ட நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நடத்தி தரப்போகிறேன். உனக்கு கனவின் மூலம் நான் அறிவுறுத்தியுள்ளேன். அந்த கனவு பூர்த்தியாக இன்னும் சிறிது நாட்கள் உள்ளது. அதுவரை நீ இன்னும் சற்று பொறுமையாக இருக்கவும் உன் முருகன் என்றும் உன்னோடு இருப்பேன். விட்டு கொடுப்பவர்கள் விவாதம் செய்ய தெரியாதவர்கள் அல்ல. தான் விரும்பியவர்களின் மனம் விவாதத்தை விட உயர்ந்தது என்று உணர்ந்தவர்கள். ஒரு முறை கூறு, பழனி முருகனுக்கு அரோகரா என்று ஒரு முறை கூறு. நிச்சயம் உன்னிடத்தில் வந்து உனக்கானதை செய்து தருவேன். உன் வாழ்க்கை முடிந்து போகவில்லை. முருகனை மட்டும் நம்பு. என் கரத்தில் இருக்கிறது அத்தனையும் என் கரத்தில் இருக்கிறது. உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவேன். வாழ்க்கையில் நடக்கும் நன்மைகள் தீமைகள் அனைத்திற்கும் நன்றி சொல்லு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. என்ன நடந்தாலும் நன்றி சொல். உன் விதி நிச்சயமாக மாறும். எழுந்ததும் என்னிடத்தில் சொல், முருகா, இன்று என் சோர்வை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், எனக்கானதை செய்து கொடு என்று சொல்லு. நம்பிக்கையோடு சொன்னால், நம்பிக்கையோடு கேட்டால் உன் முருகன் உனக்கானதை நிச்சயமாக செய்து தருவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.